வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாவட்டத்தில் தமிழ் புதல்வன் திட்டத்தில் அறுபத்தி ஒன்பது கல்லூரிகளைச் சேர்ந்த ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஒன்று மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கும் திட்டத்தை சபாநாயகர் அப்பாவு தொடங்கி வைத்தார். தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழ் உயர்கல்வியை ஊக்கப்படுத்துவதற்காக அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரம் பெறுவதற்கான வங்கி பரிவர்த்தனை அட்டைகளை வழங்கி கோவையில் நடந்த விழாவில் இந்த திட்டத்தை தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து நெல்லை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பாளையங்கோட்டை தூய சவேரியார் கல்லூரியில் நடந்த விழாவில் அறுபத்தி ஒன்பது கல்லூரிகளைச் சேர்ந்த ஆறாயிரத்து முன்னூற்று அறுபத்தி ஒன்று மாணவர்களுக்கு ரூபாய் ஆயிரம் வழங்கும் திட்டத்தை துவக்கி வைத்த வங்கி பரிவர்த்தனை அட்டைகளை collector Karthikeyan, Abdul Wahab M L A, mayor Kittu என்ற ராமகிருஷ்ணன், துணை மேயர் ராஜு, மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் வி எஸ் ஆர் ஜெகதீஷ் ஆகியோர் முன்னிலையில் தமிழ்நாடு சபாநாயகர் அப்பாவு வழங்கினார். இவ்விழாவில் நெல்லை மண்டல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் ரவீந்திரன் வரவேற்றார். கல்லூரி முதல்வர் காட்வின் ரூபஸ், செயலர் புஷ்பராஜ், பொதுக்குழு உறுப்பினர் பரமசிவ ஐயப்பன், மாவட்ட கவுன்சிலர் கனகராஜ், கல்லிடைக்குறிச்சி பேரூராட்சி தலைவர் இசக்கி பாண்டியன், ஒன்றிய திமுக செயலாளர்கள் மானூர் அன்பழகன், ராதாபுரம் ஜோசப் பெல்சி, நாங்குநேரி ஆரோக்கிய ஜெயின், சமூக நலத்துறை இணை இயக்குனர் உமாதேவி, மாவட்ட சமூக நல அலுவலர் தாஜும் நிஷா பேகம், மாவட்ட முன்னோடி வங்கி அலுவலர் கணேஷ் மணிகண்டன், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் காசிமணி மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
அது மாணவர் செல்வர்களுக்கு இந்த இந்த நீங்கள் போய் இந்த விழாவை கலந்து கொள்ளும் போது ஒரு மட்டற்ற மகிழ்ச்சி. நான் எங்களுக்கெல்லாம் படிப்பு வசதிக்கு அந்த காலத்தில் வசதி வாய்ப்பு கிடையாது. நாங்களாம் ஒரு ஒரு பைசா ரெண்டு பைசா வீட்டில் வாங்கினாக்கா அவ்வளோ பெரிய கஷ்டப்பட்டு தான் வாங்கணும். இன்னைக்கு மாணவருடைய செல்வர்கள், இன்றைக்கு தமிழகத்தினுடைய முதல்வர் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காருன்னா நீங்கள் மாணவர்கள் இங்கே தலை நிமிர்ந்து நின்று செல்லலாம். என்ன நீங்கள் வீட்டில் வந்து எந்த காசு அப்பா அம்மாவுடைய பெற்று கொண்டு நீங்கள் வாங்கணும்னு இல்லை. உங்களுடைய வங்கி கணக்கில் எடுத்துனா உங்களுடைய ஏடிஎம் எடுத்து இன்னைக்கு ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா எடுக்கக்கூடிய இடத்துல நீங்கள் யாரும் யாருடைய கையேந்தி நிற்க வேண்டாம் என்று சொல்லி நீங்கள் தமிழகத்துடைய முதல்வர் உங்கள் கையில் காசு, உங்கள் கையில் பணம் அப்படின்ற ஒரு மாபெரும் திட்டத்தை இன்னைக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். இந்தியாவிலே ஏன் உலகத்திலே நீங்கள் இப்படி ஒரு முதலமைச்சரை நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு எந்த திட்டங்களை தொடங்கி விட்டா அப்படி பஸ், இலவச பஸ்ஸு, அதே மாதிரி மாணவர்கள் வந்து மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபா. என்னுடைய மகள், என்னுடைய அண்ணன் மகள் இன்னைக்கு சாதாரண ஒரு க மாநகராட்சி தொடக்க பள்ளியில் படிச்சிருக்கிறவர்கள் வந்து இன்னைக்கு நாமக்கல் இன்ஜினியரிங் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்காங்க. படிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு சொல்லுதப்பா, ஒரு ரூபா கூட வேண்டாம்ப்பா, இன்னைக்கு எனக்கு.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.